மேஷராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, ஏழரை சனி ஆரம்பம். சார் ஏழரை சனி ஆரம்பம் அப்படி இல்லை, ஏழரை சனி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட். அதுவும் உங்களுக்கு குருவோட வீட்டில் இருக்கிறதுனால இழந்த வேலை புதுசாக கிடைக்கலாம், இல்லைன்னா புதிய வேலைக்கு போகலாம், புதிய தொழில் வேண்டாம். ஏன்னா இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும்போது கொடுத்து கெடுப்பான். ஆகவே மிக கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். திருமணம் நடக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஏழரை சனியில் திருமணம் நடக்குமா சார் அப்படின்னா நடக்கும், அற்புதமான காலமாக இருக்கும். ஆனால் இந்த மேஷராசி நேயர்களுக்கு முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு சில பேருக்கு மூன்றாவது சுற்றா இருக்கும். அந்தந்த சுற்றுக்கு தகுந்த பலனை நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இரண்டாவது சுற்றாக இருந்தால் உங்கள் ஜாதகத்துக்கு இது அற்புதமான பலனை கொடுக்கும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கலாம், வெளிநாட்டு வாய்ப்பு, வீசா வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்கிறது அப்படின்னு சுப பலனாக நடக்கும்.